அனைவருக்கும் இனிய செவ்வாய்க்கிழமை வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு, வெற்றிலை தீபம் இது எல்லாமே போடுவோம். இதெல்லாம் நம்ம வார வாரம் ரெகுலரா வந்து பண்றது. இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில நான் என்ன பண்ணுவேன், எப்படி முருகனுக்கு வழிபாடு செய்யறேங்கிறத நீங்க வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா முருகன்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும், கண்டிப்பா பாருங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முருக வழிபாடு செஞ்சுக்கிட்டே உங்ககிட்ட நாளைக்கு புரட்டாசி ஒண்ணுக்கு நம்ம எப்படி வந்து தயாராகலாம்னு சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம இந்த புண்ணிய காலமான புரட்டாசி மாதம் எந்த மாதிரி ஒரு சிறப்பான நாள்ல திதியில வருதுன்னு நீங்க தெரிஞ்சா கண்டிப்பா இந்த விரதத்தை வந்து நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. புரட்டாசி ஒண்ணு சாமி வந்து கும்பிடாம இருக்கவே மாட்டீங்க. திதிக்கு மிஞ்சியது வந்து பாத்தீங்கன்னா, அதாவது விரதத்துக்கு மிஞ்சியது ஏகாதசின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏகாதசிக்கு மிஞ்சிய ஒரு விரதம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திதியில காலையில அதிகாலையில மூணு இருபத்தி ஆறுல இருந்தே நமக்கு வந்து ஏகாதசி ஸ்டார்ட் ஆகுது. அப்ப ஏகாதசினாலே நமக்கு பிரம்ம முகூர்த்தத்திலேயே ஆரம்பிக்குது. அப்ப எப்பேற்பட்ட ஒரு திதி எந்த நேரத்துல இருந்து ஆரம்பிக்குது பாருங்க. இது ஒரு விஷயம். ஏகாதசி புரட்டாசி ஒண்ணு, இது வந்து புண்ணிய மாதம்னு சொல்லக்கூடிய இந்த புரட்டாசி ஒண்ணு ஒரு அற்புதமான நாள். அதாவது ஆஹ் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லக்கூடிய விஷ்ணு பகவானுக்கு உரிய அந்த புதன்கிழமையில நமக்கு வந்து வருது. இந்த மூன்று சிறப்புகளுமே வந்து பெருமாளுக்கு உரியது. அப்படிப்பட்ட இந்த தினத்துல நம்ம புரட்டாசி ஒண்ணு அன்னைக்கு பெருமாளை வழிபடுறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாம பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு ஆடம்பரம் அவசியம் இல்லை. அவர் அலங்கார பிரியரா இருந்தா கூட அவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எளிமையை தான் வந்து விரும்புறாரு. ஏன்னா அவரே வந்து எளிமையா தான் வந்து கிருஷ்ண அவதாரத்துல கிருஷ்ணரா வந்து பாத்தீங்கன்னா மாட்டு தொழுவத்துலதான் வளர்ந்து எல்லாமே வந்து பண்ணாரு. ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு ஒரு எளியவரா இருந்துதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து கீதையில நிறைய உபதேசங்கள் நமக்கு பண்ணியிருக்காரு. அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்லபடியா வாழறதுக்கான சில விஷயங்கள் தான். அப்படிப்பட்ட அந்த கலியுக கடவுளை வணங்குறதுக்கு முக்கியமான ஒரு நாள் புரட்டாசி ஒண்ணு. இந்த நாள்ல ரொம்ப சிறப்பான நாள் தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா இதுலயும் சில பேருக்கு வந்து உடம்பு சரியாம இருக்கலாம், இல்ல அவங்க வீட்டுல ஏதாவது ஒரு அஹ் அசுபகாரியங்கள்னால தீட்டுனால சாமி கும்பிட முடியாம இருக்கலாம் இந்த வருஷம். அதனால இருக்கும்போது நீங்க வருத்தப்படாதீங்க. மனசார நீங்க வந்து பெருமாளை வந்து மனசுக்குள்ளேயே நீங்க வேண்டிக்கோங்க. அப்பா இந்த வருஷம் உன்னை வந்து வணங்க முடியல, அடுத்த வருஷம் இதை விட சிறப்பா வணங்குற நிலைமையில என்னை கொண்டு வந்து வையின்னு சொல்லி உங்க அன்பை மட்டும் அவர்கிட்ட சொல்லுங்க. அதுக்கப்புறம் பாருங்க நீங்களே எந்த லெவலுக்கு இருப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் காலம் அப்படின்னாலும் நீங்க கவலைப்படாதீங்க. இது வந்து இயற்கை, இயற்கையை தாண்டி நம்ம எதுவும் செய்யல. அதுவா இயற்கையா உபாதைகள் இருக்கும் பொழுது நம்ம வந்து அதை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியாது. அதனால வந்து அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க முதல் வார சனிக்கிழமை இல்ல ரெண்டாம் வாரம் சனிக்கிழமை கூட நீங்க வந்து நல்லபடியா வந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்க விரதத்தை வந்து தொடங்கலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. பெருமாளை வணங்குறதுக்கு நாள் என்ன, கிழமை என்ன, எந்த நாள் வேணாலும் வணங்கலாம். நமக்கு வந்து பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா அதாவது கிருஷ்ண அவதாரத்துல அன்புக்கு கட்டுப்பட்டு, தாயோட அன்புக்கு கட்டுப்பட்டு வளர்ந்தவர். அப்படிப்பட்ட ஒரு ஆஹ் தாய்மை உள்ளத்துக்கு இறங்கக்கூடிய ஒரு கடவுள் தான் அவரு. அதனால வந்து பெண்களோட பிரச்சனைகள்லாம் தெரியும், தெரிந்த ஒரு கடவுள். அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் கண்டிப்பா வந்து மஹாலக்ஷ்மி தாயாரோட அருளும் பெருமாளுடைய அருளும் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்ப நான் சொல்லிட்டேன், காலையில பிரம்ம முகூர்த்தத்திலேயே நமக்கு ஏகாதசி திதி ஸ்டார்ட் ஆகுது. புதன்கிழமை புரட்டாசி ஒண்ணு. பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன? பெருமாளுக்கு எல்லாமே பிடிக்கும் தான். அவர் வந்து சின்ன குழந்தை மாதிரி, நம்ம எது கொடுத்தாலுமே அவர் வந்து அன்போட ஏத்துக்க கூடியவர். அவருக்கு ரொம்ப பிடிச்சது யாருன்னா துளசி. மஹாலக்ஷ்மி தாயார், ஆண்டாள் தாயார், இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. இதுனாலும் அவர் வந்து தன்னுடைய தேகத்துல மாலையா சூட்டி கொண்டவர் வந்து பாத்தீங்கன்னா துளசி. துளசி வந்து கண்டிப்பா நாளைக்கு வச்சுக்கோங்க. தீர்த்தமா வந்து பாத்தீங்கன்னா துளசியில பஞ்சகம் பாத்திரத்துல பஞ்சபாத்திரத்துல நீங்க துளசி ஒரு பத்து இலை போட்டு அதுல கொஞ்சமா பச்சை கற்பூரம் போட்டு நீங்க வந்து தீர்த்தமா வந்து சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அவருக்கு பிரசாதம் என்ன செய்யலாம் அப்படின்னா சர்க்கரை பொங்கல், ஆஹ் சுண்டல், அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து வெரைட்டி சாதம், அதாவது புளியோதரை, பொங்கல், தயிர் சாதம், இந்த மாதிரி விஷயங்களும் நாளைக்கு வச்சு படைக்கலாம். உங்களுக்கு என்ன முடியுமோ அதை வந்து பண்ணுங்க. ரொம்ப எளிமையா வந்து கும்பிடுங்க. குசேலனுக்கு எப்படி வந்து அவர் வந்து ஒரு அவல் வந்து கொடுத்ததுனாலே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ வந்து அருள் புரிஞ்சவர். ஒரு அவளுக்கே அவ்வளவு அருள் புரியும் போது நம்மளோட அன்பு வந்துதான் அவர் வந்து எதிர்பார்க்கறதே தவிர நம்ம என்ன வைக்கிறோம், என்ன நெய்வேத்தியம் வைக்கிறோம், எத்தனை விஷயங்கள் வைக்கிறோம், எத்தனை எண்ணிக்கையில வைக்கிறோம், எவ்வளவு பூக்கள் போடுறோம் அப்படிங்கறதெல்லாம் ரெண்டாவது பட்சம் தான். அது நம்மளோட அன்புனுடைய வெளிப்பாடு. அது கூட உண்மையான அன்பா நம்ம செலுத்தினா மட்டும்தான் அவர் ஏத்துக்குவாரே தவிர மத்தவங்க பண்றாங்க ஆடம்பரத்துக்காக நம்ம பண்ணுவோம், என்கிட்டயும் இருக்கு நானும் பண்றேங்கிறதுக்காக இல்ல. உள்ளன்போட உருகி நம்ம வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு இதெல்லாமே செய்யணும். இந்த நாலு வார விரதம், அஞ்சு வார விரதம், ஆஹ் இல்ல சில பேர் வந்து திருவோணத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க, சில பேர் வந்து ஐப்பசியில வந்து முடிப்பீங்க, அந்த மாதிரி அஞ்சு வாரம் இருப்பீங்க. நாங்க வந்து புரட்டாசி தொடங்குனதுல இருந்து அது இடையில ஒரு திருவோணமும் வந்துச்சுன்னா அதையும் நாங்க வந்து கணக்குல எடுத்துக்குவோம். அப்படி இல்லாத பட்சத்துல நாங்க வந்து புரட்டாசி மாதம் வர சனிக்கிழமை எல்லாமே வந்து நாங்க விரதம் வந்து இருப்போம். அதே மாதிரி அசைவம் வந்து ஃபுல்லாவே இந்த மாசம் வந்து எடுக்க மாட்டோம். அசைவ பாத்திரங்கள் செஞ்சது கூட நான் எடுத்து நேத்தே நான் வந்து ஒரு வீடியோல போட்டிருப்பேன். அதுல வந்து எல்லாமே எடுத்து மூட்டை கட்டி வச்சாச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு மெயினா துளசி நெய்வேத்தியமா வந்து பாத்தீங்கன்னா சக்கரை பொங்கல், பாயாசம். நாங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா நாங்க எப்படி வந்து காலையில இதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிற போது ஒரு பால் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நைட்டே பாக்கெட் பாலோ இல்ல பசும்பாலோ வாங்கி வச்சுக்கோங்க. காலையில காய்ச்சி அதுல கொஞ்சம் ஏலக்காய், லைட்டா கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு நீங்க வந்து பெருமாளுக்கு வந்து நெய்வேத்தியமா வச்சுட்டு கூட நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். பெருமாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப திருப்பதி ஏழுமலையான் வந்து பாத்தீங்கன்னா உழைப்பாளி தான். அவருக்கு வந்து உழைக்கிறவங்க தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால சோம்பேறித்தனமா இருந்துகிட்டு நம்ம எல்லாமே வந்து பண்றதுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்ம குடும்பத்துக்காக உழைக்கிறோங்கிறது பெருமாளுக்கும் தெரியும். அதனால நீங்க வைக்கிற பாலை கூட அவர் வந்து அன்போட ஏத்துக்குவாரு. ரொம்ப சந்தோஷமா துளசி வந்து இலைய வந்து இன்னைக்கே வாங்கி வச்சுக்கோங்க. ஆஹ் வீட்டுல இருக்கிற துளசி வந்து பறிக்காதீங்க. சாமி கும்பிடுறதுல நீங்க வந்து பூஜை பண்றீங்கன்னா அதுல இருந்து பறிக்க கூடாது. தனியா எதுவும் செடி வளர்க்குறீங்கன்னா அதுல இருந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்க வந்து கடையில பூக்கடையில வந்து துளசியோட மாலை இல்ல துளசி அந்த இலையை வந்து வாங்கிட்டு வந்து நீங்க வந்து பெருமாளுக்கு அர்ச்சனை வந்து பண்ணலாம், அலங்காரமும் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்க வந்து எப்பவும் போல உங்க ரொட்டீன் ஒர்க்கை பார்க்கலாம். பெருமாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாவிளக்குங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வந்து நீங்க எப்ப தளிகை போடுறீங்களோ அப்ப மாவிளக்கும் ஏத்தலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே எங்க வீட்டுல மூணாவது வாரம் தளிகை போடுவோம். தளிகை போடும்போது பெருமாளுடைய முகத்தை வந்து அந்த நெய்வேத்தியங்களாலே வந்து பாத்தீங்கன்னா பெருமாளோட முகத்தை வந்து நாங்க அலங்காரம் பண்ணி அப்படிதான் வந்து நான் தளிகை போட்டுக்கிட்டு இருக்கேன். இதனுடைய வீடியோ வந்து போன வருஷம் நான் தளிகை போட்டது எல்லாமே வந்து பெருமாள் புரட்டாசி அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும். கண்டிப்பா நீங்க வந்து உங்களுக்கு தேவைப்படுதுன்னா பாருங்க. நான் எப்படி விரத முறைகள்லாம் இருந்தேன் அப்படிங்கிறது என்னுடைய பிளேலிஸ்ட்ல பெருமாள் பிளேலிஸ்ட்ல இருக்கும். கண்டிப்பா வந்து பாருங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையினால நான் வந்து வீடு முழுக்க சாம்பிராணி போட்டு வெற்றிலை தீபம்லாம் ஏத்திட்டு நல்லபடியா சாமியும் கும்பிட்டாச்சு. வீடும் நல்லா கிளீன் ஆயாச்சு. எல்லாமே வந்து பெட்ஷீட் தலைவாணி எல்லாமே துவைச்சாச்சு. ரொம்ப சந்தோஷமா நாளைக்கு பெருமாளை வரவேற்க ரெடி ஆயாச்சு. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காத அந்த பெருமாளை நம்ம வந்து புதன்கிழமையில அவருக்குரிய திதியில அவருக்குரிய நாள்ல அவருக்குரிய மாதத்துல வரவேற்க போறோம். அவர் வரும்போது கூடவே மஹாலக்ஷ்மி தாயாரும் வருவாங்க. ஏன்னா ஆஹ் கட்டின கணவன் எங்க இருக்காங்களோ அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா மனைவியும் இருப்பாங்க. அப்ப பெருமாளை நீங்க எந்த அளவுக்கு ஆராதிக்கிறீங்களோ அதே அளவுக்கு மஹாலக்ஷ்மி தாயாருடைய அன்பும் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். உங்க வீட்டுல விக்கிரகம் இருந்தாலும் சரி, இல்ல கிருஷ்ணர் படம் இருந்தாலும் சரி, இல்ல பெருமாள் போட்டோ இருந்தாலும் சரி, இல்ல எதுவா இருந்தாலும் சரி, இல்ல எதுவுமே இல்லைன்னா கூட நீங்க ஒரு விளக்கு ஏத்தி பெருமாளை நினைச்சு நீங்க வழிபட்டாலே போதும். இந்த சிலை தான் வைக்கணும், இந்த போட்டோ தான் வைக்கணும் அப்படிங்கிற எந்த நிபந்தனையும் இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்லா சந்தோஷமா சாமி கும்பிடுங்க. இந்த புரட்டாசியில நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல நான் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத சொல்றேன். சோ நாளைக்கு புரட்டாசி ஒண்ணு அன்னைக்கு ஏதாவது ஒரு உங்களால முடிஞ்ச எளிமையான பாயாசமோ இல்லை எதுவா இருந்தாலும் சரி, சின்னதா ஒரு நெய்வேத்தியம் பண்ணி பெருமாளுக்கு கண்டிப்பா துளசி மாலையை வந்து போடுறத மறந்துடாதீங்க. அதை செஞ்சாலே பெருமாள் ரொம்ப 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 சந்தோஷப்படுவாரு. அந்த சந்தோஷத்தோட நமக்கு நிறைய விஷயங்களை அள்ளியும் கொடுப்பாரு. அதே மாதிரி நம்ம கர்மாக்களையும் வந்து குறைக்கிறதுக்கு இந்த மாதிரி பூஜைகள் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது பெருமாளுடைய அன்பும் நமக்கு வந்து கலியுக கடவுளான அவரோட அன்பும் வந்து பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளதாக இருந்திருந்தா கண்டிப்பா வந்து like பண்ணுங்க, share பண்ணுங்க. நீங்க புரட்டாசி விரதம் இருப்பீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து comment ல சொல்லுங்க. அதே மாதிரி ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை உங்களால எங்கெல்லாம் எழுத முடியுமோ எழுதுங்க. நம்ம comment செக்ஷன்லயும் எழுதுங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எழுதுனீங்கன்னா அந்த பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும். ஸோ comment ல வந்து ஓம் நமோ நாராயணா அப்படிங்கறத எழுதுங்க. இது வந்து நல்ல விஷயங்கள் எழுதுறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இன்னைக்கு நல்லபடியா முருகனை வந்து நல்லா வேண்டிக்கிட்டு செவ்வரளி மாலை சாத்தி நல்லபடியா அவருக்கு வழிபாடு செஞ்சாச்சு. நாளைக்கு பெருமாளுக்கு நல்லபடியா பூஜை பண்ணணும். அந்த சந்தோஷத்தோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம comment பண்ணுங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்க. நன்றி.